வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் போர் பற்றி Modi Macron பேச்சுவார்த்தை. ஆப்கானிஸ்தானின் வெளியுறவு அமைச்சரின் இந்திய பயணம் தடை காரணமாக ரத்து. ட்ரம்பின் வரி விதிப்புக்கு எதிராக BRICS கூட்டமைப்பின் முக்கிய கூட்டம். இரும்பு தோழன் Pakistan ஐ கைவிடும் சீனா. ட்ரம்பின் 50% வரி விதிப்புக்கு India பதிலடி. தேஜஸ் விமான அமெரிக்க எஞ்சின். இனி விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைன் மீது நடைபெறும் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் குறித்து பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். மோடி இன்று மேக்ரோனுடன் தொலைபேசியில் பேசியதை அடுத்து அது பற்றி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். ஜனாதிபதி மேக்ரோனுடன் பயனுள்ள உரையாடல் நடைபெற்றது. India பிரான்ஸ் இடையிலான பல்வேறு துறைகளில் ஏற்பட்டுள்ள ஒத்துழைப்பின் முன்னேற்றங்களை நேர்மறையாக மதிப்பாய்வு செய்தோம். உக்ரைன் மோதலை முன்கூட்டியே முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் உட்பட சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சனைகள் குறித்தும் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம். உலகின் அமைதி மற்றும் நிலத்தன்மையை மேம்படுத்த India பிரான்ஸ் கூட்டணி தொடர்ந்து முக்கிய பங்காற்றும் என்று குறிப்பிட்டார். இதேபோல் மேக்ரோன் தனது எக்ஸ் பதிவில் பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசினேன். இந்த வாரம் பாரிஸில் செலன்ஸ்கி மற்றும் எங்களுக்கு நெருங்கிய நாடுகளின் தலைவர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தைகளின் முடிவுகளை அவருடன் பகிர்ந்தேன். உக்ரைனில் நியாயமான நீடித்து அமைதி நிலைநிற்க வேண்டும் என்பதில் India மற்றும் பிரான்ஸ் ஒரே நோக்கத்தை கொண்டுள்ளன. எங்கள் நட்பு மற்றும் கூட்டணியை வலுப்படுத்தி அமைதியான பாதையினை ஒன்றிணைந்து முன்னேற்றுவோம் என்று தெரிவித்திருந்தார். சமீபத்தில் சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை சந்தித்த போது கூட பிரதமர் மோடி உக்ரைன் போருக்கு விரைவில் முடிவு கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். அந்த நிலைமையின் தொடர்ச்சியாகவே அவர் பிரெஞ்சு ஜனாதிபதியுடனும் இந்த விவகாரம் குறித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த மாதம் திட்டமிடப்பட்டிருந்த ஆப்கானிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் அமீர் கான் முக்தாகியின் இந்திய பயணம் ரத்து செய்யப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முக்தாகி மீதான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் பயண தடைகளில் இருந்து விலக்கு பெற முடியாததால் இந்த பயணம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தலிபான் முன்னணி தலைவர்களுக்கு வெளிநாட்டு பயண தடைகளை விதித்துள்ளது. எனவே அவர்கள் பயணிக்க விலக்கு பெற வேண்டிய சூழல் உள்ளது. ஆனால் முக்தாகியின் இந்திய வருகைக்கு தேவையான விலக்கு கிடைக்காததால் அவர் பயணம் ரத்து செய்யப்பட்டது. இந்த பயணம் நிகழ்ந்திருந்தால் 2021ஆம் ஆண்டு ஆகஸ்டில் தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானில் அதிகாரத்தை பிடித்ததிலிருந்து India வுக்கு பயணம் செய்யும் முதல் அமைச்சராக முக்தாகி இருந்திருப்பார். வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ரந்தீஷ் ஜெய்ஸ்வால் ஊடக சந்திப்பில் ஆப்கானிஸ்தான் மக்களுடன் India வுக்கு நீண்டகால உறவுகள் உள்ளன என்றும் அவர்களின் அபிலாஷைகள் மற்றும் வளர்ச்சி திட்டங்களின் தேவைகளை தொடர்ந்து ஆதரித்து வருவதாகவும் தெரிவித்திருந்தார். மேலும் ஆப்கானிஸ்தான் அதிகாரிகளுடன் தொடர்பு தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். மே 15ஆம் தேதி வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அமீர் கான் முக்தாகியுடன் தொலைபேசியில் உரையாடியிருந்தார். தாலிபான் ஆட்சிக்கு வந்த பின்னர் India ஆப்கானிஸ்தான் இடையே நிகழ்ந்த முக்கிய தொடர்புகளில் இதுவும் ஒன்று என்று கூறப்பட்டது. India இதுவரை தாலிபான்களை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கவில்லை. மேலும் ஆப்கானிஸ்தானில் அனைவரையும் உள்ளடக்கிய அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும் என்பதிலும் வலியுறுத்தி வருகின்றது. அதேபோல எந்த ஒரு நாட்டுக்கு எதிரான தீவிரவாத நடவடிக்கைகளுக்கும் ஆப்கானிஸ்தான் மண் பயன்படுத்தப்படக்கூடாது என்ற தனது நிலைப்பாட்டையும் India மீண்டும் உறுதிப்படுத்தி வருகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் Trump India வுக்கு 50% வரி விதித்துள்ளார். இதேபோல் பல்வேறு நாடுகளுக்கும் வரிகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதிகபட்சமாக சீனாவுக்கு 145% வரி விதிக்கப்பட்டிருந்தாலும் அதில் 30% மட்டுமே நடைமுறைக்கு வந்துள்ளது. மீதியுள்ள வரிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. தற்போதைய சூழலில் Trump இன் அதிக வரி விதிப்பு பட்டியலில் India மற்றும் பிரேசில் முதலிடத்தில் உள்ளன. India வை போலவே பிரேசிலுக்கும் 50% வரி விதிக்கப்பட்டுள்ளது. வரிகளை தாண்டி இரு நாடுகளுக்கும் பல பொதுவான அம்சங்கள் உள்ளன. India போலவே பிரேசிலுக்கும் அமெரிக்கா முக்கிய ஏற்றுமதி சந்தையாக உள்ளது. மேலும் India எப்படி அமெரிக்காவுக்கு அதிக பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதோ அதே போன்று பிரேசிலும் அதே பாதையை பின்பற்றுகின்றது. இதன் விளைவாக வர்த்தக பற்றாக்குறையை சுட்டிக்காட்டி Trump பிரேசிலுக்கும் வரி விதித்துள்ளார். மேலும் India வும் பிரேசிலும் BRICS கூட்டமைப்பின் முக்கிய அங்கத்துவ நாடுகள். உலகளாவிய வர்த்தகத்தில் டொலருக்கு மாற்றாக புதிய கரன்சியை அறிமுகப்படுத்தும் திட்டத்தை BRICS முன்னெடுத்து வருகின்றது. இதனால் அந்த கூட்டமைப்பை சேர்ந்த நாடுகளை குறிவைத்து Trump அழுத்தம் கொடுத்து வருகின்றார். தற்போது BRICS கூட்டமைப்பில் பிரேசில், ரஷ்யா, India, சீனா, தென்னாப்பிரிக்கா உட்பட 10 நாடுகள் உள்ளன. Trump பல நாடுகளுக்கு ஒரே நேரத்தில் வரி விதிப்பதால் சர்வதேச அளவில் கடும் அதிருப்தி எழுந்துள்ளது. இதன் பின்னணியில் அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யா, சீனா, India, பிரேசில் ஆகியவை ஒன்றிணைந்துள்ளன. இந்த சூழலில் பிரேசில் ஜனாதிபதி லூலா நாளை செப்டம்பர் 8ஆம் தேதி BRICS நாடுகளின் ஆன்லைன் கூட்டத்தினை கூட்ட உள்ளார். இந்த கூட்டத்தில் முக்கிய நோக்கம் Trump இன் வரி விதிப்பு நடவடிக்கைகளை பற்றி விவாதிப்பது மற்றும் BRICS நாடுகளுக்கு இடையிலான வர்த்தகத்தை அதிகரிப்பது ஆகும். Trump உக்கு எதிரான நடவடிக்கையாக இந்த கூட்டத்தில் BRICS கரன்சி குறித்த விவாதமும் நடைபெற வாய்ப்பு உள்ளது. இதனால் இந்த கூட்டம் உலகளாவிய கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கவில்லை. அவருக்கு பதிலாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் India வை பிரதிநிதித்துவப்படுத்த உள்ளார். மற்ற உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் யார் பங்கேற்கின்றார்கள் என்பது இன்னமும் உறுதியாகவில்லை. சீனா Pakistan பொருளாதார வழித்தட திட்டம் CPEC-க்கான நிதி உதவியை சீனா நிறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து Pakistan அந்த திட்டங்களை முன்னெடுக்க ஆசிய வளர்ச்சி வங்கியிடம் உதவி கோரியுள்ளது. சீனாவின் பங்குடனான இந்த பொருளாதார வழித்தடம் Pakistan இன் ரயில் மற்றும் துறைமுகங்கள் உட்பட முக்கிய கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்களை உள்ளடக்கியது. சில திட்டங்களுக்கு சீனா நிதி வழங்கியிருந்தாலும் அந்த நிதி முறையாக பயன்படுத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை சீனா முன்வைத்ததாக கூறப்படுகின்றது. சமீபத்தில் CPEC-யின் இரண்டாவது கூட்டத்தில் இடம்பெறும் கராச்சி ரோஹிரி இடையிலான $2 பில்லியன் மதிப்புள்ள ரயில் திட்டத்தில் இருந்து விலகுவதாக சீனா அறிவித்துள்ளது. பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் இதற்கான பேச்சுவார்த்தையை சமீப காலமாக சீன பயணத்தின் போது நடத்தியிருந்தாலும் சீனா தனது முதலீட்டை வாபஸ் பெறுவதாக தெளிவுபடுத்தியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இதனையடுத்து கராச்சி ரோஹிரி ரயில் திட்டத்திற்கான நிதியை பெற Pakistan ஆசிய வளர்ச்சி வங்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. சீனா இதற்கு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. Pakistan இன் அதிகரித்து வரும் கடன் சுமை, சீனாவை விட சர்வதேச நாணய நிதியத்தின் மீதான அதிக நம்பிக்கை ஆகியவை காரணமாகவே சீனா இந்த முதலீட்டு முடிவுகளை மாற்றியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் சீன மின்சார நிறுவனங்களுக்கு நிலுவையில் உள்ள தொகையை Pakistan திருப்பிச் செலுத்த முடியாமல் தவிப்பது மற்றொரு காரணமாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்க என்ஜின் உற்பத்தியாளர் ஜெனரல் எலக்ட்ரிக் GE இந்தியாவின் இலகு தாக்குதல் விமானம் LCA திட்டத்திற்காக ஆகஸ்ட் மாதம் அனுப்ப வேண்டிய 2 F404 என்ஜின்களுக்கான டெலிவரியை அனுப்பாது தவறவிட்டுள்ளது. இதுவரை GE இந்த ஆண்டு 2 என்ஜின்களை மட்டுமே வழங்கியுள்ளது. மார்ச் மாதத்தில் முதல் மற்றும் ஜூலையில் இரண்டாவது, ஆகஸ்ட் மாதத்தில் கூடுதல் 2 F404 என்ஜின்களை வழங்க GE நிறுவனம் உறுதியளித்திருந்தது. ஆனால் காலக்கெடுவை பூர்த்தி செய்ய முடியவில்லை. தாமதத்தை ஈடு செய்யும் முயற்சியாக செப்டம்பரில் 3 முதல் 5 என்ஜின்களை வழங்குவதாக GE இப்போது இந்திய அதிகாரிகளுக்கு உறுதியளித்துள்ளது. தேஜஸ் MK1A போர் விமானங்களை இயக்குவதற்கு F404 என்ஜின்கள் முக்கியமானவை. 83 தேஜஸ் MK1A போர் விமானங்களை இந்திய விமானப்படைக்கு கொடுக்க வேண்டியுள்ளது. அவை 2021ஆம் ஆண்டு கையெழுத்திடப்பட்ட 46,898 கோடி ரூபாய் ஒப்பந்தத்தின் கீழ் இந்திய விமானப்படையால் ஆர்டர் செய்யப்பட்டன. இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் HAL அதன் விமான உற்பத்தி அட்டவணையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் சரியான நேரத்தில் என்ஜின் டெலிவரி அவசியம். உலகளாவிய விநியோக சங்கிலி இடையூறுகள் பாதுகாப்பு ஒப்பந்தங்களை பாதிக்கும் என்ற பெரிய அளவிலான கவலைகளுக்கு மத்தியில் சமீப கால தாமதம் வருகின்றது. இருப்பினும் GE முன்பு HALக்கு சாத்தியமான தாமதங்கள் குறித்து தெரிவித்திருந்தது. இதனால் அபராத விதிகள் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கான வாய்ப்பு குறைகின்றது. குறிப்பாக India வுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வர்த்தக மோதல்கள் உள்ள நிலையில் இது நடக்கின்றது. வர்த்தக மோதலுக்கும் அமெரிக்க என்ஜின் தாமதங்களுக்கும் இடையே நேரடி தொடர்பு கிடையாது என்ற போதிலும் வர்த்தக மோதல் India வின் வருங்கால அமெரிக்க இறக்குமதி ஒப்பந்தங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். உதாரணமாக தேஜஸ் MK2 விமான திட்டத்திற்கான மிகவும் சக்தி வாய்ந்த F414 என்ஜின்களை உள்நாட்டு கூட்டு உற்பத்தி செய்வதற்கான GE உடன் ஒரு முக்கிய ஒப்பந்தம் மறுபரிசீலனைக்கு உட்பட்டதாக இருக்கும் என்று கூறப்படுகின்றது. தேஜஸ் MK2 திட்டத்திற்கான F414 என்ஜின்களை வாங்கும் ஒப்பந்தம் இந்த மாதம் செய்யப்படலாம் என்று முன்பு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதன்பின் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பிரெஞ்சு நிறுவனத்துடன் கூட்டாக விமான என்ஜின் உற்பத்தி திட்டம் பற்றி கடந்த மாதம் அறிவித்தார். Trump இன் வரி விதிப்பு அறிவிப்புகளுக்கு பின்னர் அந்த அறிவிப்பு வெளியானது. 50% வரி விதிப்பின் மூலம் இந்திய பொருட்கள் அமெரிக்காவில் நிராகரிக்கப்படும் நிலையில் அமெரிக்க விமான என்ஜின்களை India ஏன் வாங்க வேண்டும் என்ற குரல்கள் ஒலிக்க தொடங்கியுள்ளன.